GangaiKondaCholapuram கோயில் வரலாறு. GangaiKondaCholapuram என்பது தமிழ்நாட்டின் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற பழமையான சோழப்பீரவாள நகராகும். இது ராஜராஜ சோழன் மகனும் பெரும் வீரனுமான ராஜேந்திர சோழன் கட்டிய பிரம்மேஸ்வரர் கோயில் ஆகும். இந்த கோயில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. ராஜேந்திர சோழன் தனது தந்தையான ராஜராஜ சோழனின் காலத்தில் தெற்காசியாவின் பெரும் பகுதிகளை வென்று சோழ சாம்ராஜ்யத்தை பெரிதாக்கினார். கங்கை நதிக்கரையில் உள்ள பகுதிகளை வென்றபின் அந்த வெற்றியை நினைவு கூறும் வகையில் தான் ஒரு புதிய தலைநகரை உருவாக்கினார். அதுவே GangaiKondaCholapuram. கோயிலின் பிரதான தேவன் பிரம்மேஸ்வரர், அதாவது சிவபெருமான். கோயிலின் விமானம், அதாவது கோபுரம், மிகவும் உயரமாகவும் அழகாகவும் உள்ளது. இந்த கோயிலில் உள்ள நந்தி சிலை, சிற்பங்கள் அனைத்தும் சோழரின் சிறந்த கலைநயத்தை காட்டுகின்றன. இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாகவும் வகிக்கிறது. இக்கோயில் சுமார் பதினொன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இது சோழர்களின் இராஜதானியாக இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் விளங்கியது. இதன் வழியாக சோழர்கள் கல்வி, கலாசாரம், கலை, ஆன்மீகம் ஆகியவற்றை வளர்த்தனர்.